வணக்கம் நேயர்களே, நான் உங்களுடன் மயூரி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற எழுத்தாளர் அயோத்தியா சிங் உபாத்யாய் ஹரிஹவுத். ஷார்ட்டாக அவரை ஹரிஹவுதுன்னு கூப்பிடுவாங்க. அவர் வந்து ஏக் தினக்கான்னு ஒரு கவிதை எழுதியிருக்கார். ஏக் தினக்கானா, அதாவது ஒரு தினக்கானா உமின்னு சொல்லலாம், இல்லை இந்த வைக்கோலில் கடைசி பகுதி இருக்கும் தெரியுமா, அந்த நுனி, அந்த நுனி வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். வைக்கோல் வந்து இப்படி நம்ம கசக்குனாலுமே கசங்கி விழுந்துரும். ஆனால் அதோட நுனி நல்லா பார்த்தீங்கன்னா காஞ்ச நுனி என்ன வேணாலும் செய்யும், நல்லா குத்தம், ஷார்ப்பாக இருக்கும். இப்போது இந்த போர் அடிக்கும் போதெல்லாம் அந்த நுனிகள் மட்டும் பறந்து தூசியாக, ஆக்சுவலாக இது ஒரு தூசின்னு கூட சொல்லலாம். அந்த அர்த்தத்தில் ஏக் தினக்கான்னு சொல்லிட்டு இதை எழுதியிருக்கார். இது எப்படின்னா தன்னைத்தானே அவர் எழுதிக்கிறார், வேற யாரையும் குறிப்பிடல. இதில் அவர் வந்து எல்லாத்தையுமே வந்து ஒருமையில் சொல்வார். நான் போனேன், நான் செய்தேன், எனக்கு இது ஏற்பட்டது அப்படின்னு சொல்லுவார். ஒரு நாள் அவர் என்ன பண்ணுறாராம், அவர் நல்லா ரைட்டர் இல்லையா, நல்லா கதை கவிதைகள்லாம் எழுதி ஃபேமஸ் ஆயிட்டார். அவரோட ஊர் வந்து கிராமம். அந்த கிராமத்துக்கு போகும்போதெல்லாம் அவருக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குமா. நிறைய பேர் வணக்கம் சொல்லுவாங்க, இந்த கதை நல்லா இருந்தது, அந்த கவிதை நல்லா இருந்ததுன்னு பாராட்டுவாங்க. இவருக்கு ரொம்ப அப்படியே தாங்காது. அது வந்து ஒரு காலகட்டத்தில் ஒரு கர்வம் போல மாற ஆரம்பிச்சுது. இப்போ அவர் என்ன பண்ணுறாரு, டெய்லி போய் அவரோட வீடு, தன்னோட வருமானத்தில் நல்லா வீடு கட்டுறாரு. மேலே வந்து அப்படியே அந்த மொட்டை மாடி எல்லாம் இருக்கும் இல்லையா, அப்போல்லாம் ஒரு மாடி தான் அது. அங்கே வந்து நடந்துக்கிட்டே எழுதுறது, படிக்கிறது, அந்த மாதிரிலாம் செய்வாராம். அப்போ அவரை பார்க்கறதுக்காக இன்னைக்கு எப்படி சினிமா ஸ்டாருங்கெல்லாம் நின்னா போய் பால்கனியில் நின்னா கூட்டம் கூடுது, அப்போது எழுத்தாளர்களுக்கு அவ்வளோ ஒரு பெரிய மரியாதை அந்த காலத்தில். அப்போ நிறைய கூட்டம் வந்து கிராம மக்கள் எல்லாருமே வெளியே வந்து நிற்பாங்களாம் அந்த கேட்டாண்ட. இவருக்கு அது ரொம்ப ப்ரௌடாக இருக்கும் நம்மளை பார்க்கறதுக்கு. ஆனால் என்னன்னா ஒரு கை கூட அசைக்க மாட்டாராம். அவர் படிக்கிற மாதிரி அப்படியே வாக்கிங் போயிட்டு அப்படியே நடந்துக்கிட்டு இது பண்ணி படிச்சுக்கிட்டு எழுதிக்கிட்டு இப்படியே தான் இருப்பாராம். அது எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்களாம். அவரே எழுதுறாரு இதுல, என்னோட கர்வத்தை அடக்க ஏக் தினக்கா போதுமானது அப்படின்னு, ஒரு தூசி போதும் அப்படின்னு சொல்றாராம். ஏன் அப்படி எழுதுறாரு? இவர் என்ன பண்றாராம், இப்படி பார்த்துக்கிட்டே இருப்பாராம் அந்த கூட்டத்தெல்லாம். அப்போ ஒரு நாள் ஒரு தினக்கான்ற அந்த அந்த உமி, அந்த ஷார்ப்பான பகுதி வந்து அப்படியே அவர் கண்ணுல வந்து குத்திச்சாம் காத்துல.
அந்த மனுஷன் நில குலைஞ்சு போயிட்டாராம். ஒரே ஒரு சின்ன ஒரு தூசி வந்து கண்ணு உள்ள குத்துன உடனே அவர் அதை நல்லா போட்டு அரக்கி எடுத்துட்டாரு. கண்ணு செவுந்துருச்சு, பார்க்க முடியல, தண்ணியா கொட்டுது. இவ்வளோ நாள் ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் மாதிரி ஜனங்க எதிர்க்க வலம் வந்தவர் இவ்வளோ நேரம் இப்போ அப்படியே குனிஞ்சி அதை இது பண்ணி ரொம்ப அழுகையா வருது அவருக்கு. அவருடைய அந்த அந்த ஒரு கர்வம், அந்த திமிரு எல்லாமே ஒரு செகண்ட்ல அப்படியே அதுல 4 பேர் அப்படியே மேலே ஏறி வந்துட்டாங்க. கூட்டத்துல 4 பேர் மேலே ஏறி வந்துட்டு என்ன ஆச்சு ஐயா, என்ன ஆச்சு? அவர் அப்படியே படுக்க வைக்கிறாங்க. ஒருத்தர் துணியில அந்த ஹீட்டை காட்டி கண்ணுல வைக்கிறாங்க. என்ன ஆச்சு என்ன ஆச்சு எல்லாமே பாக்குறாங்க. இப்போ அவர் கொஞ்சம் கொஞ்சமா கண்ணு விழிச்சு பாக்குறார், தான் எந்த நிலையில இருக்கிறோம் அப்படின்னுட்டு. இப்போ அவர்கிட்ட அந்த கர்வம் இருந்துதா? தான் ஒரு பெரிய எழுத்தாளர்ன்ற கர்வம் இருந்துதா? இல்லை. ஒரு மனிதனுடைய கர்வத்தை அடக்கிறதுக்கு ஒரு சின்ன திணக்கா போதுன்றத இந்த எழுத்தாளர் தன்னுடைய அனுபவத்தை வச்சே நம்ம எல்லாருக்கும் இந்த ஒரு சின்ன போயம் தான் அதில் தெரியப்படுத்துறார். இவ்வளோ நேரம் நாம் எந்த ஜனங்களை வந்து ஒரு பொருட்டாக கூட நினைக்காம இருந்தோமே, நமக்கு எதுனா ஒன்றுனா இந்த அளவுக்கு ஓடியாந்து எல்லாம் செய்கிறாங்களே, அவங்கள பார்த்து ஒரு கை கூட அசைக்காம நம்ம கர்வமாக இருந்தோமே, இவர்கள் கொடுத்த புகழின் உச்சியில தானே நம்ம நிற்கிறோம். அதனால யாருமே கர்வப்படாதீங்க. நம்ம கர்வத்தை அடக்கிறதுக்கு ஒரு சின்ன தூசி போதுமானது. இதை உணர்த்தது தான் இந்த கதை. நன்றி, வணக்கம்.